ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே சுத்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இளமையில் ஒருவர் என்னதான் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், அதாவது பிறக்கும்போது ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், இளமையில் வறுமை அனுபவிச்சிருந்தாலும், மிடில் ஏஜ்லேயும் சோத்துக்கு சிங்கடிச்சிருந்தாலும், சரியான வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும், பிளாட்ஃபார்மில் படுத்திருந்தாலும், இப்படி எத்தனை விதமான கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தாலும், சில பேர் வந்து திடீர்னு 55 வயசில் முதலமைச்சர் ஆயிடுறாங்க, 55 வயசில் பெரிய அமைச்சர் ஆயிடுறாங்க. அல்லது வடமாநில கூலி தொழிலாளி ஒருத்தர் 55ஆம் வயசில் கேரளா லாட்ரி கிடச்சி, அதாவது அந்த லாட்ரியில் வின் பண்ணி பெரிய கோடீஸ்வரர் ஆகிட்டார். இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் இந்த கைரேகையில் இருக்கக்கூடிய 50+ ஏஜை தாண்டி சில பேருக்கு அமையக்கூடிய முக்கோணம் தான். ஒருவருக்கு இளம் வயதிலே முக்கோணம் வந்துடும், சில பேருக்கு மத்திய வயசில், சில பேருக்கு கடைசி 25 வருஷம், ஃபஸ்ட்டு 50 வருஷம் சோத்துக்கு சிங்கடிப்பாங்க, வேலை கிடைக்காது, வெட்டி கிடைக்காது, இருக்க வீடு இருக்காது, பிளாட்ஃபார்மில் படுத்து கிடந்திருப்பாங்க, கூலி வேலையாக இருப்பாங்க, ஸ்வீப்பர் வேலை பார்ப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒருத்தருக்கு 53 54 வயசு இருக்கும்போது சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகும், அல்லது சனி தசையில் சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகும். இது மாதிரி காலகட்டத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய தன லாபம் ஏற்படுது. அதாவது படத்தில் காட்டியுள்ளவாறு ஆயில் ரகையினுடைய ஸ்டார்டிங்லேருந்து எம்டிஆர் இருக்குது பாருங்கள், ஒன்றுமே இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு வருமானமும் இல்லை, வறுமை தான் மிச்சம் அப்படின்ற இந்த ரேகை சரியாக 53 54வது வயசு வாக்கில் மிகப்பெரிய ட்ரையாங்கிள் ஒன்று ஃபார்ம் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தி ஏற்படும். பல கோடிகளுக்கு அதிபராக இவர் ஆவார். அதற்கு மிக முக்கிய காரணம் இவருடைய ஆயுள் ரேகையினுடைய கடைசி பகுதியில் அமைந்துள்ள, அதை 50 ப்ளஸ்னாவே ஆயுளுடைய கடைசி பகுதி தான், கடைசி 25 வருஷம்னு வச்சுக்கலாம் 50க்கு பிறகு. ஏன்னா சராசரி ஆயுள்கள் 50லேருந்து 75 வயசு வரைக்கும் தான். அதனால் எல்லாருக்குமே அந்த கணக்கு ஓரளவு ஒத்து வருது. இந்தியாவில் போகிறது எல்லாத்துக்குமே 75, ஒரு 80 to 90% பேருக்கு வந்து 75 வயசு தான். ஏதோ சில பேர் தான் 18 தாண்டி இருக்காங்க, அது ஒரு 10 to 15% பேர் தான். ஒரு 5% பேர் தான் 90 வயசு தாண்டி இருக்காங்க. அதனால் சராசரி மெஜாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70% இந்தியர்களுக்கு வந்து 50லேருந்து 75 வயசு ஆயில் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனுடைய அடிப்படையில் இவருக்கு பாருங்கள், 53 54 வயசில் சுக்கிரமேடு ஆரம்பிக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய மணி ட்ரையாங்கிள் ஏற்பட்டதால் சுக்கிர தசையில் அல்லது சுக்கிர புத்தியில் இவருக்கு மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் சுக்கிர பகவான் தந்திருக்காரு. அதனால் இந்த மணி ட்ரையாங்கிள், இந்த முக்கோணம் பாருங்கள், அதாவது ஆயில் ரேகையில் ஃபார்ம் ஆகிருக்கக்கூடிய முக்கோணம், இது உள்ளங்கையில் ஃபார்ம் ஆகக்கூடிய மணி ட்ரையாங்கிளை விட 10 மடங்கு ஸ்ட்ராங்கானது, 10 மடங்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதான் இந்த ஆயில் ரேகையின் மேலே. அது உள்புறமாக இருந்தாலும் சரி, வெளிப்புறமாக இருந்தாலும் சரி, ஆயில் ரேகைக்கு மேலே இந்த ட்ரையாங்கிள், இந்த முக்கோணம் அமைஞ்சதுன்னா அந்த காலகட்டம் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தி தரும். ஸோ 53லேருந்து 73 வயசு வரைக்கும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர வாழ்க்கை இருக்குது. அதுக்கு பிறகு இருக்குது, அதுக்கு பிறகு சின்ன சின்ன உடல்நல ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். இருந்தாலும் 53க்கு பிறகு இந்த ஜாதகர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிட்டார். பல கோடிகளுக்கு அதிபராக இப்போ இருக்கார் அப்படின்னா அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.